நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீ rama, ஜெய் ஸ்ரீமன் ஆஞ்சநேயா. அதுக்கப்புறம் ஜனகராஜன் வந்து விஸ்வாமித்திரரோட தன்னோட கூட தசரத குமாரர்கள் ராமலட்சுமணன் வந்திருக்காங்கன்னு சொன்னோடனே உடனே வரவேற்றார் விதேக ராஜரிஷி ஜனகர். அப்போ விஸ்வாமித்திரர் சொல்றார், அவசியம் கூட்டின்னு வரேன், நாளைக்கு வரேன், நானே கூட்டின்னு வரேன், நீங்கள் அரண்மனைக்கு போங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் அங்கே விஸ்வாமித்திரர் யாக்ஞவல்கியர் அவரோட ஆசிரமத்துக்கு போகிறார். அங்கே எல்லாரையும் சாப்பிட உட்காரார். ஆனால் ஸ்ரீராமர் சாப்பிட்றதுக்கு பதிலாக அவாக்கிட்டேருந்து சாப்பாடு வாங்கி, இவரே விதேக நாடு, இங்கே எல்லாருமே ஆசிரியர்கள், விதேகம் கல்வியில் சிறந்த நாடு, அதனால நான் பரமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராமரே பரமாறுறார் அவருக்கு சாப்பாடை. அதுக்கப்புறமா கோவிலில் அங்கே வந்து கௌரியம்மன் கோவிலில் Sita விருப்பப்படுறதுனால ஜனகராஜர்ஷி கட்டுறார் கௌரியம்மன் கோவிலில். அங்கே ஒரு பூஜைக்காக யாக்ஞவல்கியர் அவரோட தேவிகள் ரெண்டு பேர், மாத்ரேயி, அவ ரெண்டு பேர், அவ ரெண்டு பேர், ரெண்டு தேவியர்களும் இவளை வர சொல்லிட்டு கோவிலுக்கு வர சொல்கிறா. யாரு? இவ சீதையை வர சொல்கிறா. Sita அங்கே வந்து கோவிலுக்கு வரும்போது விஸ்வாமித்திர மகர்ஷியை பார்த்துட்டு வணக்கம் நமஸ்காரம் சொல்கிறா. நீங்கள் வந்து இந்த மாதிரி அவ முன்ன விஸ்வாமித்திர ஆசிரமத்திற்கு போனபோது அகலிக்கு அது மாதிரி கௌதம மகர்ஷினால சாபம் இடப்பட்டு கல்லாக சமைஞ்சிருக்காங்க. இந்த இஷ்வாகு வம்சத்தினரோட உத்தமரோட கை ஸ்பர்சத்துக்காக தான் அகலிகை மாதா காத்துட்டு இருக்காளோ அப்படின்னு முன்ன விஸ்வாமித்திர ஆசிரமத்துக்கு போன போது Sita சொன்னது ஞாபகம் வந்து அதை விஸ்வாமித்திரர் நிறைவேற்றி ஸ்ரீராமர் அகலிகையே மறுபடியும் மூச்சு கல்லாசா இருந்த அகலையே நல்ல மூச்சு விட்டு செஞ்சு நல்ல உருவம் எடுத்து அகலையே ரட்சிக்கிறார் ஸ்ரீராமர். ரட்சித்தா நல்ல பேர் பண்ணுறார். அது சதானந்தருக்கும் தெரியுது, கௌதம மகர்ஷிக்கு தெரியுது இல்லையா? அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து விஸ்வாமித்திரரை பார்த்துட்டு அவர் சொல்கிறா, ரொம்ப ரொம்ப நன்றி ரிஷி அப்படின்னு சொல்கிறா. இருக்கட்டும்மா, சந்தோஷமா, உன்னை இங்கே மிதிலையில் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா, இந்த மாதிரி அவள் எல்லாரும் கோவிலுக்கு போயிருக்கா, நீ உனக்காக காத்துட்டு இருப்பா, கோவிலுக்கு போமா அப்படின்னு சொல்வார். கோவிலுக்கு போயிட்டு அந்த இடத்துல இவ வந்து சுவாமிக்கு வடக்கெல்லாம் ஆராதனை தான் கட்டுவா, தீபாராதனை தான் கட்டுவா. அதை தீபாராதனை காமிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் வரார். அங்கே தான் முதல் முதல் நேருக்கு நேருக்கு அந்த கோவிலில் பார்க்குறா, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறா. உண்மையாக அவள் ஆதிநாராயணன் ஆதிலக்ஷ்மி தான். ஆனால் இந்த அவதாரத்தில் ஸ்ரீராமராகவும் Sita தேவியாகவும் அவதாரம் எடுத்திருக்கா இல்லையா. அதுக்கப்புறம் நேரம் ஒருத்தருக்கு நேருக்கு நேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறா. லக்ஷ்மணரும் அங்கேருந்து ஓடி வந்து Sita கிட்ட, நீங்கள் விஸ்வாமித்திர ஆசிரமத்தில் எங்கள் அண்ணா பற்றி சொன்னேனே, நீங்கள் கேட்டீங்களே, இவர் தான் ஸ்ரீராமர், நான் அவர் தம்பி லக்ஷ்மணன் அப்படின்னு மறுபடியும் ஒரு தடவை சொல்லிக்கிறார். அப்போ அங்கே ஊர்மிள, மாண்டவி, ஸ்ருதிகீர்த்தி எல்லாருமே இருக்கா, எல்லாருமே பார்க்குறா. அப்போ வந்து இவர் ஸ்ரீராமர் வணக்கம் சொல்லவும் Sita யும் மறுபடியும் அவ எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறா, அவள் ரெண்டு பேருக்கும். அந்த சமயத்தில் தான் இது யாக்கியவல்சரோட பத்னிகள் ரெண்டு பேரது சொல்கிற காத்தியாயினி, மைத்ரேயி ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து இவாளுக்கு அப்புறம் வந்து சுயம்பரம் நடக்கிறதுன்னு அங்கே ஜனகரும் வரார் கோவிலுக்கு. தசரதகுமார் இங்கே வந்திருக்கிறத கேட்டுட்டு தசரத ராஜரிஷியும் வரார். அங்கே பார்த்தோன்னே ஸ்ரீராமர் அவரை பார்த்து விதேக ராஜ அரசருக்கு நமஸ்காரம்னு சொல்றாரு. அப்போதான் அவர் வந்து அவர் தன்னோட ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். அவர் ஸ்ரீராமனோட ஸ்தானம் எல்லாரும் நெஞ்சுந்தான், எல்லாருடைய ஹிருதய கமலம்தான், நீங்கள் சரணங்களை என் சரணங்களை பற்றக்கூடாதுன்னு ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். ஸ்ரீராமருக்கும் எப்படி என்னை பார்த்தோன்னே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ராஜரிஷி கேட்குறார் ஜனகர். எனக்கு சின்ன வயசுலேருந்தே என்னோட குலகுரு வசிஷ்டர் ஆசிரமத்தில் படிக்கும்போது விதேகத்தை பற்றி, விதேக ராஜ்யத்தை பற்றியும், உங்கள் விதேக நாட்டின் அரச ராஜரிஷி ஜனகரை பற்றியும் நிறைய எங்கள் வசிஷ்டர் மாமுனிவர் மூலமாக கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் எங்களை பார்த்த உடனே உங்களை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறமா விஸ்வாமித்திரரையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து இது மாதிரி நான் நாளைக்கு வந்து சிவதனத்தை வந்து பார்க்க சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அவர் அவரோட பேலஸுக்கு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் மறுநாள் தான் சுயம்பரம் நடக்கிறது Sita தேவிக்கு. அப்போ பல நாட்டு மன்னர்கள், ஏகப்பட்ட மன்னர்கள் வந்திருக்கா. அந்த வில்லு பூஜிக்கப்பட்டு எல்லாம் ஊர்வலமாக எடுத்து வந்தப்பட்டு சபா மண்டபத்தில் வைக்கப்படுறது சிவதனுசு, சிவனின் தனுசு. அது வந்து அந்த தனுசு வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அரசும் அதுக்கு வந்து ராவணனுக்கும் அழைப்பு விடப்பட்டிருக்கு. லங்கையில் வாழும் அரசன் ராவணனுக்கும் அசுர குல அரசன் அசுர பங்கைக்கும் விக்ரவசுங்கிற புலஸ்தியர் வம்சத்தில் வந்த விஸ்வ அவருக்கு வந்து அவருக்கும் ஒரு ராட்சசி கேகசி அப்படிங்கிற ராட்சசிக்கும் பிறந்தவர் தான். பிறந்த முதல்ல புத்திரன் தான் ராவணன். அப்புறம் அடுத்தவன் கும்பகர்ணன், அதுக்கடுத்து விபீஷ்ணன். அவன் ரொம்ப நல்லவன். விபீஷ்ணன் வந்து ரொம்ப தர்மவான். அவளே 3 பிள்ளைகளே அவன் ரொம்ப தர்மவான். இப்படி இருக்கும்போது ராவணனுக்கும் சிவபக்தன் அப்படிங்கிறதுனால சிவதனசுக்கான அழைப்பு விடப்படுறது. ஆனால் அதுக்கு வந்து Sita யோட அம்மா சுனைனா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ராஜரிஷிக்கிட்ட கேட்பார், இந்த மாதிரி எப்படி ராவணன் இலங்கைக்கு ஏற்ற அளவுக்கு இலங்கை நல்ல இருக்கிற பொருளாதாரத்தில் ஓகோன்னு இருக்கலாம், இந்த தங்க நகரங்கிறா. ஆனாலும் அவன் ஒரு நல்லவன் இல்லையே, அவனுக்கு கல்யாணம் திருமணம் ஆயிடுத்தே, நம்ம Sita எப்படி அவன் வில்லுகளை எடுத்துட்டானா, அவன் தனுசு எடுத்துட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு கவலைப்படுறான். எல்லாமே கௌரி மாதா பார்த்துப்பா அப்படின்னு நம்பிக்கை சொல்றார் ராஜரிஷி ஜனகர். சுயம்பரம் வேலையும் வந்தது. ஒவ்வொரு Sita யும் நல்ல அலங்கரிக்கப்பட்டு அவ அம்மா சித்தி தங்கைகளோட வரா. வந்து சிவதனுசை வணங்கிட்டு போய் அவ அவளுக்குள்ள ஆசனத்தில் இருக்கா. ஜனகர் அவரோட ஆசனத்துலேயும் இவர் யாக்கியவல்சியர் அவ நிற்கிற சதானந்தரும் ஜனகராஜ ரிஷியின் தம்பியும் அனுஜனுமான குஷத்வஜன் அவ ரெண்டு பேரும் பாதுகாப்பாக நின்றுட்டு இருக்கா. இங்கே இவ எல்லாரும் Sita யும் அவள் அம்மா சுனைனாவும் தங்கைகளோட சித்தியா எல்லாரோடையும் உட்காந்துட்டு இருக்கா. சர்வ அலங்கார பூஷிதையா மகாலட்சுமியே Sita யா வந்து பிறந்திருக்கா. அழகா அலங்காரம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ஒவ்வொரு அரசராக வந்து தூக்கி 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 பார்த்துட்டு நகர்த்த கூட முடியல அந்த தனுசை. அப்போ ராவணன் வரான். அவன் வந்து மனசுல காபம், லோபம், ஒரு அரக்கத்தனம், ஆத்திரம், கோபம் இவாலாம் இந்த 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 குணங்கள்லாம் இல்லாத சத்குணம் உள்ளவாளால் மட்டும்தான் சிவதனுசை தொடவே முடியும். அப்பேற்பட்ட சிவபெருமானோட தனுசு அது. அதனால இவன் ராவணன் வந்து அகங்காரம் கொண்டவன், அகம்பாவம் கொண்டவன். அது சிவபெருமானே அவன் என்ன சொல்ல சவால் விடுறாம, என்னால் நான் உங்களுக்கு பக்தனாக இருக்கனால தான் உங்களுக்கே இப்போ பெருமை, நான் உங்கள் பக்தனா இல்லைன்னா உங்களுக்கு எது பெருமை, இப்படியெல்லாம் சிவபெருமானிட்டே அவன் சொல்கிறவன், அவன் சொன்னவன் அவன் எவ்வளோ ஆணவம் அவன். அப்படி ஆணவம்காரனால சிவதனுசை தொற்ற முடியுமா? ஆனால் அவனும் அப்பேற்பட்ட வலுவானவன், கைலாச மலையே கைலாச பர்வதத்தையே நகர்த்தினவன் சொல்கிறவன். அவனால் அந்த சிவதனுசை தொடக்கூட முடியல. அதனால அவன் கண்டபடி கத்திட்டு ஆத்திரம் கோபத்தில் கத்திட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அவனோட பாட்டனாரோட சேர்த்து, பாட்னார் சுமாலியோட சேர்த்து கிளம்பிடுறான். மால்யவான் அவனோட பாட்டனார் மால்யவான் அவனோட சேர்த்து கிளம்பிடுறான். கிளம்பி தொலைச்சிடுறான். அதுக்கப்புறம் இருக்கிற அரசர்கள்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் ராவணன் சொன்னதுனால ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சண்டைக்கு வந்து ஒரே அமக்கலமாக இருக்கும்போது விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணாவோட உள்ளுக்குள்ள நுழையிறார். விஸ்வாமித்திரர் கோபமாக சொல்கிறார், யார் அது வந்து இங்கே சண்டைக்கு வர சொல்கிறது? என்னோட வந்திருக்க தசரத இக்ஷ்வாகு வம்சத்தினர் தசரதரோட மாமன தசரதரோட புத்திரர்கள் ரெண்டு பேர் வந்திருக்கா. இனிமேல் சண்டை இவ கூட சண்டை போடுறதா போடுங்க, போட்டு ஜெயிங்க பார்ப்போம் அப்படின்ட்டு கோபமாக சொல்லிட்டு தன்னோட இருக்கார். உடனே அத்தனை அத்தனை பேர் ரகுவம்சத்தவர் அப்படின்னு சொன்ன உடனே அவாவா அவ ஆசனத்தில் பயந்து நடுங்கி போய் உட்காந்துன்ற எல்லா அரசரும். அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர் சொல்கிறார், ஸ்ரீராமா, ஜனகரோட துயர் போக்கி ஜனகர் பெண்ணின் கஷ்ட மன வேதனையை போக்குவாயாக அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆசிரத்தை போய் உட்காந்துருக்க. லக்ஷ்மணரும் அவர் கூட போய் நிற்கிறார். அப்போ ஜனகர் வந்து வருத்தப்படுறார். மிச்சவாளெல்லாம் பார்த்து, நீங்கள்லாம் ராஜவம்சத்தில் பிறந்தவரா, இவ்வளோ பண்ணுறீல, இப்படிலாம் ஒரு அமக்கலம் பண்ணி உங்கள் முன்னோர்கள் பேரை கெடுக்கிறீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது லக்ஷ்மணனுக்கு சாதாரணமாக கோபம் வருது. எங்கள் அண்ணா இருக்கும்போது நீங்கள் வந்து வீரத்தை பற்றி இப்போ சொல்கிறதா அப்படின்னு உடனே ஸ்ரீராமரை அவர் லக்ஷ்மணரை அடக்கிற, லக்ஷ்மணா அமைதியாரு அப்படிங்கிறார். அப்புறம் தான் விஸ்வாமித்திரர் ஆசி வழங்குறார். நீ அந்த தனுசை எடுத்து நாணயத்து ஸ்ரீராமா அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீராமன் என்ன பண்ணுறார், அந்த சிவதனுசு இருக்கிற இடத்த சுற்றி வலம் வர்றார். வந்து பக்தி சிரத்தையோட ஸ்ரீராமர் அந்த சிவபெருமான் அங்கே கைலாயத்துலேருந்து பார்வை எல்லா லோகத்துலேயும் பார்க்க முடியுமே அவரால், பார்த்துன்னு தான் இருக்கார். சிவதனுசை ஒரே நிமிஷத்தில் எடுத்து Sita பயந்து நடுங்கின்னு இருக்கா. ஒரே நிமிஷத்தில் அப்படியே எடுத்து தோள் உயர்த்தி நிமித்தி நேர வச்சுடுறார் அவ்வளோ பெரிய தனுஷை. அதுக்கு நாணயத்தை முயற்சி பண்ணுறார். அப்போ அந்த வில் முறிஞ்சே வந்துடுறது, ரெண்டாக முறிஞ்சு வந்துடுறது. அப்போ வந்து அப்போ அந்த மிதிலேயே ஒரு நடுநடுக்க இது எர்த்குவாக் வந்த நிலநடுக்கம் வந்த மாதிரி ஒரு நடுநடுங்கிறது மிதிலேயே. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாக உடஞ்சது அப்படியே அவங்க வச்சுடுறார், அந்த ஆசனத்திலே வச்சுடுறார். அப்போ வந்து மற்ற அரசர்கள்லாம் சொல்கிறார், ரகுவம்சத்தவரான தசரத குமாரர் வில்ல நாணயத்தை சொன்னாக்கா வில்லையே முறிச்சிட்டாரு, அப்புறம் சுயம்பரமே ஆகாது, Sita க்கு என்னைக்கும் கல்யாணமே ஆகாதுன்னு திருப்பியும் எல்லாரும் சர்ச்சை பண்ணுறா. அப்பயும் லக்ஷ்மணன் ஏந்து வர்றார். எங்கள் அண்ணா கிட்ட போரிடணும்னா முதல்ல என்னோட போரிடணும் அப்படின்லாம் சொல்கிறார். அப்புறம் ஸ்ரீராமர் அடக்குறார். அப்புறம் லக்ஷ்மணன் வில்ல எடுத்தோடனே அத்தனை பேர் உட்காந்துன்றா, பயந்துட்டு உட்காந்துன்றா. அதுக்கப்புறம் ஸ்ரீராமரை அடக்கிட்டு அதுக்கப்புறம் வில்ல முடிச்சதுனால சுயம்பரம் முடிஞ்சிருத்துன்னு அப்போ வந்து எல்லா மிச்ச அரசர்கள்லாம் கேட்குறாரு, ராஜரிஷி ஜனகரே, இதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இந்த சுயம்பரத்தை, ராமர் வந்து தனுசை முறிச்சிட்டார் அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த தனுசை நான் தோள் உயர்த்தணும்னு தான் போட்டி, இவரை அதை முறிச்சதுல அதை தோள் உயர்த்ததோடு இல்லாமல் நாணயத்தை முயற்சி பண்ணும்போது அது உடஞ்சிருது முறிஞ்சுது அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு விளக்கத்தை ஸ்ரீராமரே சொல்லுவார் அப்படிங்கிறார். விஸ்வாமித்திரரும் சொல்றார், ஏன் தனுசு முறிஞ்சதுன்னு விளக்கம் சொல்லுப்பா ஸ்ரீராமா அப்படின்னு கேட்குறார். அப்போதான் ஸ்ரீராமர் சொல்றார், எனக்கும் தெரியாது, நான் வில்லை எடுத்து நிமித்திட்டு நாணயத்தை நானும் முயற்சி பண்ணும்போது தான் அது மிக பழமை வாய்ந்த தனுசாக கொண்டு முறிஞ்சிருது. இது என்னோட தவறு எதுவுமே இல்லை, எனக்கும் தெரியவில்லை இது. ஆனால் ஒன்று, இந்த சீதையின் சுயம்பரத்துக்காக இந்த தனுசுக்கு இவ்வாறு சொல்லப்பட்ட நிலையில் சுயம்பரம் முடிவு பெற்றதுனால் அதுக்கான உபகரணமும் உடைந்து விட்டதாகத்தான் அர்த்தமாக கொள்ள வேண்டும். இது தவிர எனக்கும் அது எப்படி புரிஞ்சதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்றார். அது அதை வந்து ஜனக மகர்ஷி பூர்ணமாக ஆமோதிக்கிறார். ஆமோதிச்சுட்டு உடனே வந்து இதில் சுயம்பரத்தில் ஜெயிச்சதுனால சுயம்பர மாலை வரமாலை அப்படின்னு ஒன்று அணிவிக்கணும். உடனே Sita யை பார்த்து சொல்றார், சுனைனாவை பார்த்து கண்காமி Sita யை கூட்டிகிட்டு வந்து வரமாலை அணிவிக்க சொல்லுன்னு சொல்லும்போது அப்போ ராமர் சொல்றார், ஸ்ரீராமர் சொல்றார், பெண்களுக்கு முதல்ல மதிப்பு கொடுக்கணும். இங்கே வந்துள்ள அரசர்கள் எல்லாம் Sita யை ஒரு போகப் பொருளை நினைச்சாலே தவிர்த்து ஒரு உயிருள்ள மனுஷன் நினைக்கவே இல்லை. அதுதான் இங்கே இருக்க எல்லாரும் பண்ண தப்பு. ஆனால் நான் வந்து அப்படி நினைக்கல. சுயம்பரத்தை ஜெயித்ததுனால Sita எனக்கு மாலை போட்டி ஆகணும்னு நான் வற்புறுத்தலை. இதுக்கு வந்து Sita யோட அபிப்பிராயத்தையும் நான் ஜெயிச்சதுனால போடணும்னு நான் அவசியம் Sita யோட அபிப்பிராயத்தையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்றார். உடனே Sita க்கு சந்தோஷமாயிடுறது. உடனே அப்பா அப்பா சொல்றார், தந்தை இந்த மாதிரி பெண்களை மதிக்கிறவர், பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கிறவர், எனக்கும் மதிப்பு கொடுத்து எனக்கு என்னோட வாக்கையும் கேட்கிறார். எனக்கு வந்து ரொம்ப மனசு திருப்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவரையே என்னோட பதியை அடையறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், தவம் பண்ணியிருக்கணும். நான் இவருக்கு வரமாலையை அணிவிக்க தயாரா இருக்கேன்னு சொல்றார். அப்ப அம்மா, தங்கைகள், பின்னாடி சித்தி கூட எல்லாரும் வர, பின்னாடி ஜனக ராஜரிஷி ஜனகர், அவரோட அனுஜன் குஷத்வஜன், அவரோட இந்த இவர் அவரோட அவை புரோகிதர், அத சதானந்தர், அகல்யா கௌதம ரிஷியின் மகன் சதானந்தர். அவர் இப்போ ராஜரிஷியா இருக்கார். இவர் ராஜரிஷிக்கு அவை இவர் அவர் அவையில் பெரிய அங்கம் வகிச்சுன்னு இருக்கார் சதானந்தர். அவ எல்லாம் பின்னாடி எல்லாம் துணைக்கு வர, எல்லாம் பிரம்மாண்டமாக வர, Sita வரமாலை எடுத்து தயங்கி தயங்கி வந்து ஸ்ரீராமரோட கழுத்தில் அந்த மாலையை சாத்துறா. உடனே தேவர்கள் அங்கே இருக்கவா எல்லாரும் மற்றும் தேவர்களே பூமாரி பொழியிறா. ஏன்னா இது ஆதிநாராயணர் ஆதிலக்ஷ்மி ஓட சுயம்பரம் முடிவுற்றது எண்ணி எல்லாம் சந்தோஷப்படுறா. அதுக்கப்புறம் ஸ்ரீராமர் சொல்கிறார் ஜனக மகரிஷிக்கிட்ட திருமண தேதி விரைவாக குறிக்கப்படும்னு அவரோட மிதிலையோட மகரிஷி யாக்ஞவல்கியர் சொல்கிறார். அப்போ வந்து ஸ்ரீராமர் சொல்கிறார், நிச்சயமா, ஆனால் அதுக்கு முன்னாடி கல்யாணம் திருமணம் அப்படின்னாக்க ரெண்டு மனங்கள் மட்டும் இல்லை, ரெண்டு நாடுகள் மட்டும் இல்லை, ரெண்டு குணங்கள், ரெண்டு நாடுகள் எல்லாமே சங்கமிக்கிறது. அதனால திருமணத்திற்கு நிச்சயமா பெரியவா பெத்தவாளோட ஆசைக்கு கண்டிப்பாக வேணும். அதனால நீங்கள் வந்து ராஜரிஷி அவர்களே, நீங்கள் வந்து என்னோட தந்தை தசரதருக்கு நீங்கள் ஒரு ஓலை இந்த விஷயத்தை பற்றியும் திருமணம் நிச்சயப்படுறதுங்கிறத பற்றி விஷயத்தை நீங்கள் ஓலை அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே இப்போவே தூதுவனை அனுப்புகிறேன் அப்படின்னு தன் தம்பியை பார்க்குறார். அவர் உடனே செய்கிறேன் அப்படின்னு ஏற்பாடு பண்ணுறார். இந்த விதமாக நல்லபடியாக சீதையின் சீதாராமா சுயம்பரம் நல்லபடியாக முடிஞ்சது. அதுக்கப்புறம் சீதாராமரோட திருமணம் அது வந்து நிச்சயப்படுறது. பங்குனி மாதம் சுக்லபட்சம் பஞ்சமி திதி அன்னைக்கு திருமணம் அப்படின்னு பெரியவா எல்லாரும் கூடி நிச்சயம் பண்ணுறா. அதுக்கப்புறம் அங்கே மிதிலையோட சம்பிரதாயப்படி வரன் தரப்பில் வந்து சந்தனம் இடணும். அது யாக்ஞவல்கியரோட தேவியர் ரெண்டு பேருமே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறா. சுற்றி இருக்கிற அத்தனை மிதில வாசிகளும் சொல்கிறா. அதே மாதிரி Sita க்கு வந்து அதே சமயத்தில் அங்கே அரண்மனையில் மஞ்சள் காப்பு நடத்தப்படும். இதுக்கு தேவதேவியர் எல்லாரும் கலந்துக்கணும், கல்யாணத்துக்கு கலந்துக்கணும் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து நின்று தேவதேவியர் எல்லாரும் கலந்துக்கணும்னு வாழ்த்துறா. மேலே அங்கே கைலாயத்தில் இருந்தபடி சிவபெருமான், பார்வதி, நாரதர், பிரம்மதேவர் எல்லாருமா சேர்ந்து அங்கேருந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்ட்டு. அப்போ வந்து எப்படி கலந்துக்கணும் தேவர்கள்லாம் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி தேவி சொல்கிறா, நாங்கள் வதுவின் தரப்பினராக நாங்கள்லாம் ஸ்திரீகள்லாம் நாங்கள் போவோம், நீங்களாம் வரனின் தரப்புல இருந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்கிறார். இந்த விதத்தில் சீதாராமர் கல்யாணம் நிச்சயம் மாறுது. இது இனி அடுத்த பதிவில் அவர்கள் கல்யாணத்தை பற்றி எப்படி பிரம்மாண்டமாக நடந்ததுங்கிறத பற்றி பார்ப்போம். நன்றி, நமஸ்காரம், வணக்கம்.